திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் சிவம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர்.
திருநாவுக்கரசர்.
திருநாவுக்கரசர் நம்மளுடைய வயசுலேயும்
தாத்தா தாத்தா தான் கூப்பிடுவேன்.
நம்ம தொண்டுலையும் முதிர்ச்சி அடைந்தவர். இறைவனுக்கு தொண்டு செய்து உழவார பணியே பெரும் பணியாக செய்து வாழ்ந்தவர்.
உழவார பணியை செய்தது.
அவர் சமணர்களோடு போயிட்டார் இல்லையா? அப்போ அந்த சமணர்களோட 10 வயசுலேயே அக்கா விட்டுட்டு போயிட்டார்.
10 வயசுலேயே போயிட்டார். 10 வயசுல
இந்த அவங்க படிக்க வைக்கிறேன், உன்னை நல்லா பெரிய ஆளாக ஆக்குறேன்னொடனே சின்ன வயசு பிள்ளை இல்லையா, அப்போ அவருக்கு அதெல்லாம் தெரியல.
விட்டுட்டு சொல்லிட்டு 10 வருஷம்
ஆகையினால அவங்க சொன்னதை கேட்டு அவங்களோட போயிட்டார். அதான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இதையெல்லாம் குறை கூறாதன்றதுக்காக என்னை பார்த்து குறை கூறாதீங்க. அந்த உரிமை உங்களுக்கு யாருக்கும் தரல. நீங்கள் பற்றற்று இருக்கிறவங்களா இருந்தால் உங்களோடையே இருந்துக்குங்க. அடுத்தவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் தேவையில்லை. நான் எப்படி இருக்கணுன்றது இறைவனுடைய திருவுள்ளம். என்ன எப்போ எப்படி வச்சுக்கணுன்றது அவருடைய லிஸ்ட்டில் இருக்கிறோம். அவங்கவுங்கள அப்பா அப்படி திருத்தி வைப்பார். நீங்கள் என்னை பற்றி ரொம்ப வருத்தப்பட வேணாம், வேதனைப்பட வேணாம். இப்போ வாங்க நம்மளுடைய பதிவை நம்ம பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நம்ம திருநாவுக்கரசர் சமணர்கள்கிட்டேருந்து உங்கள் அக்காவை வீட்டுக்கு வந்துட்டார் இல்லையா? அப்போ அந்த வீரட்டான சிவனுக்கே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் நிலையை கண்டதும் இனி அறிவோடு செய்யத்தக்கது இவனுக்கு கொடிய விஷத்தை ஊட்டுவது ஆகும் என்று கூறி கொடும் விஷம் கலந்த பால் சோற்றை திருநாவுக்கரசர் உண்ணும்படி செய்தார்கள்.
ஒன்றவர்
நஞ்சும் அமுதமாகும் எங்கள் நாதன் அடியார்க்கே என்று திருநாவுக்கரசர் சிரித்துவிட்டு நஞ்சு கலந்த அந்த பால் அன்னத்தை உண்டார். நஞ்சு கலந்த உணவை திருநாவுக்கரசர் உண்டும் உயிர் பிழைத்திருப்பதை கண்ட சமணர்கள் திடுக்கிட்டு, மன்னா, உமது பட்டத்து யானையால் அவனை கொல்லும்படி ஏவுக என்று கூறினார்கள். கொடியவர்கள் அந்த மத யானையை நாவுக்கரசரின் எதிரே செலுத்த நாவுக்கரசர் விடைமீது ஏறும் சிவபெருமானை தியானித்தபடி நின்று ஒரு திருப்பதிகம் பாடலானார். சுண்ண வெண்ணீர் சந்தனச் சாந்தும் எவ்வாறு தொடங்கும் திருப்பதிகத்தை மகிழ்ச்சியோடு பாடினார். அவருடைய அன்பு நிலையை கண்டதும் மத யானை அவரை வலம் வந்து எத்திசையோரும் காணும்படி தாழ்ந்து தரையில் பணிந்து வணங்கி எழுந்து அப்புறம் சென்றது.
பணிந்து வணங்கி சென்றது.
பாருங்க, அவர் அங்கே வந்துட்ட உடனே சமணர்கள் என்ன பண்ணாங்க, அந்த ராஜாவுக்கு சொல்கிறாங்க, இது பாருங்க, இவன் இங்கேருந்து போய் அங்கே போய் சைவத்தை பரப்புகிறான், அவன் சிவபெருமானை பாடிக்கினுக்கிறான், அவனை போய் கூட்டின்னு வர சொல்லி அவனை நம்ம விஷம் கொடுத்து கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க.
இவர் வந்துட்டாரு. சமயத்தை விட்டு இவர் வந்துட்டார். அக்கா வீட்டுக்கு வந்துட்டார்.
அப்போ அவங்க அக்கா அழுகுறாங்க, என்னப்பா போகிறேன்ற அப்படின்னு. இல்லைக்கா நீ பயப்படாத, நான் போயிட்டு நானாகவே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போன உடனே அப்படி அந்த பால் சோறு வாங்க அப்படின்னு சொல்லி அன்பாக கூப்பிட்டு அவருக்கு அமுது படைக்கிறாங்க.
பால் சோறு பாசத்தில்
படைச்சா அதில் நஞ்சு கலந்துருக்குதுன்றது தெரியுது. அதை அப்படியே சிவபெருமான் பேரை சொல்லி சொன்ன உடனே அவர் நஞ்சு என்ன செய்யும், அதை அந்த பாட்டை பாடுவார். நஞ்சும் அமுதாகும் எங்கள் நாதன் அடியார்க்கே அப்படின்னு சொல்லி அந்த பதிகத்தை பாடி அவர் சாப்பிட்ட உடனே எல்லாம் நஞ்செல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியாத அளவுக்கு அவருடைய உடம்புல ரத்தத்தில் கலக்காமல் போயிடுது.
போயிடுது.
அந்த அப்பவும் இப்படி அவருடைய பேர் அப்போ தர்மசேனர், சிவபெருமான் தான் திருநாவுக்கரசர்ன்ற பேரை கொடுத்தாரு, பட்டம் கொடுத்தாரு.
பேர் வழங்கினார்.
அப்போ இவரை
ராஜாக்களை போய்
திருநாவுக்கரசரை மண்ணில் பொச்சிட்டு தலையை மட்டும் வச்சுட்டு யானையை விட்டு மெரிக்க சொல்லுங்க அப்படின்ட்டு செய்கிறாங்க. அப்போ அவர் திருநாவுக்கரசர் பாடுறாரு, சுண்ண வெந்நீர் அணிந்து சந்தன சாந்தும் அப்படின்னு சொல்லிட்டு பாடின உடனே அவ்வளோதான், அந்த யானை எல்லாரும் பார்க்க முடியும், கீழே விழுந்து வணங்குதான்.
அவரை வாழ சுற்றி வந்து
அவரை வலம் வந்து வணங்க. உடனே வேந்தன் தன் கொலைஞர்களை வரவழைத்து நம் சமண சமயத்திற்கு தீங்கு புரிந்த தர்மசேனனை ஒரு கல்லோடு சேர்த்து கயிற்றினால் கட்டி நடுக்கடலில் தூக்கி எறிந்து வீழ்த்துங்கள் என்று கட்டளையிட்டார்.
சேர்த்து வழக்கு சேர்த்து கட்டி கட்டி என்று கட்டளையிட்டார் ராஜா.
ஆழ்கடலிலே விழுந்த திருநாவுக்கரசரோ சொற்றுணை வேதியன் சோதி வானவன் என தொடங்கும் நமச்சிவாய பதிகம் பாடல்களால் ஐந்தெழுத்து பெருமையை துதித்து அந்த கல் முழுகாமல் அந்த கரையை வந்து சேர்ந்துதான்.
அப்படியே மிதந்து வந்து
மூழ்காமல் இயற்கைக்கு மாறாக இறைவன் அருளால் கடல் மீது தெப்பம்போல் மிதந்து அந்த கல்லோடு அவர் உடலை பிணைத்திருந்த கயிறும் அருந்தது.
மிதந்து வந்து கல்லின் மேலே
அந்த கல்லின் மீது மெய்ப்பெருந்தொண்டனார்
இருந்து
வீற்றிருந்து மிகப்பெரிய பிரகாசமாய் தோன்றினார். சமணர்களின் தூண்டுதலால் திருநாவுக்கரசருக்கு தீமையே செய்து வந்த பல்லவ மன்னன் பழைய வினை பாசம்
வந்த அறுத்தது
அருந்ததால் நல்லறிவு பெற்றான்.
நல்லறிவு பெற்று
அவன் உண்மை தெளிந்து சமண சமய சார்பை உதறி எறிந்து விட்டு திருவதிகை நகரை அடைந்து திருநாவுக்கரசரை பணிந்து
உதறி எறிந்துவிட்டு அடைந்து ஆளான் ராஜா சிவனடியாரார்.
சிவனடியானான். அதன் பிறகு அவன் பாடலிபுத்திரத்தில் இருந்த சமணர் பள்ளிகளையும் பாழிகளையும் இடித்து கொண்டு வந்து திருவதிகையில் சிவபெருமான் எழுந்தருள பரவீச்சிரம் என்னும் திருக்கோவிலை கட்டுவித்து சைவனாக விளங்கினான்.
அதன் பிறகு பள்ளிகள் சிவபெருமான் என்னும் திருக்கோயிலை கட்டி வைத்தாராம். அந்த பாடல் அந்த ராஜா
பாருங்க, அப்படி ஒரு மண்ணை அப்படி தொல்லை கொடுத்தான், அப்படி ஒரு திருநாவுக்கரசரை பாடா படுத்தி எடுத்தான். அதுக்கப்புறம் கல்லோடு மிதந்து அவர் கரை ஏறி வந்த உடனே பிரகாசமாக அப்படி வராராம்.
வந்து பார்த்துட்டு
கல் அப்படியே மிதந்துக்கின்னு அந்த கயிறெல்லாம் போய் அப்படியே கல் படகு மாதிரி மிதந்துக்கின்னு வந்து பார்த்து, ஐயோ நம்ம என்ன ஒரு அழிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல புத்தி வந்து சமணர்கள்லாம் ஒழிச்சு கட்டி அதுக்கப்புறம் நல்ல கோயிலை கட்டி திருவதிகையில் அப்படி சைவனாக வாழ்ந்தாராம்.
பார்த்தா சமணத்தை விட்டு அழித்து கொடுத்துட்டு நல்ல பாடலை புத்தகத்தெல்லாம் இழிச்சு
இதெல்லாம் கதையா? உண்மை வரலாறு. பாருங்க, நம்ம திருநாவுக்கரசர் எப்படியெல்லாம் இருந்திருக்காரு, எப்படி இருந்தவர் எப்படி ஆயிட்டாருன்னு பாருங்க. இன்னைக்கு நாம்
அண்ணாமலையார்
5ம்திருமுறையிலிருந்து பதிகை எண் 4 பண் திருக்குறுந்தொகை 5ஆம் திருமுறையிலேருந்து திருவண்ணாமலை தலத்தில் பாடியிருக்காரு.
இது அண்ணாமலையார் பாடுகிறாரு.
அந்த பாடலை தான் பாட போகிறோம். இது நிறைய முறை இந்த வரலாறெல்லாம் சொல்லியிருக்கேன், திருநாவுக்கரசருடைய வரலாறுலாம். இன்றைக்கி கொஞ்சம் நம்ம அவருடைய வரலாறை ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் கேட்டு திருநாவுக்கரசருடைய பெருமையை தெரிஞ்சுக்கிட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
பெருமை சேர்த்துங்க அவரை வணங்கி பேருங்க.
திருச்சிற்றம்பலம் நல்லதையெல்லாம் சொல்கிறேன், தேவாரம் திருவாசகத்தை சொல்கிறேன்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் கேட்டு இறைவனுடைய திருவருளை பெறுங்க. நான் நகை போட்டுன்னு இருக்கிறதையும் புடவை கட்டின்னுக்கிறதையும் மேக்கப் போட்டுன்னுக்கிறதையும் பற்றி குறை கூறிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நான் வந்த கூத்தை ஆடுறேன், நீங்கள் வந்த கூத்தை ஆடுறதை விட்டுட்டு எதுக்கு அடுத்தவங்கள பார்த்து குறை கூறிக்கிட்டு இருக்கிறீங்க? என்னுடைய கூத்துக்கு கட்டின வேஷம் இது, நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வேஷத்தை பார்த்து நீங்கள் குறை கூற வேண்டிய அவசியம் இல்லை. இது என் பெருமான் எனக்கு அருளி செய்தது, என்னை இப்படி இருக்க சொல்லியிருக்காரு. இதை குறை சொல்கிற உரிமை உங்களுக்கு இல்லை. என்னை என்னைக்கு எப்படி மாறணுன்றது அவருடைய திருவுள்ளம். இப்படி இருக்கும்போது அவருக்கே சந்தோஷமாக இருக்குது. என்னை பார்த்து திருவாசகம் தேவாரம் பாடுன்னு எனக்கு பணியை கொடுத்துருக்காரு. நான் பெருமைப்படுறேன். இந்த என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வைத்த என் பெருமானுடைய திருவருளை எண்ணி நான் ஆனந்தப்படுறேன். நீங்கள் அசிங்கப்படாதீங்க. வாங்க, நாம் இன்னைக்கு 5ஆம் திருமுறையை பாடுவோம், படிப்போம்.
தலம் திருவண்ணாமலை.
நல்லதையெல்லாம் சொல்கிறேன், இதையெல்லாம் கேளுங்க. அதையெல்லாம் விட்டுட்டு வேறு வேலை பார்க்காதீங்க. பிடிக்கலையா தள்ளி விட்டுட்டு போங்க. திருச்சிற்றம்பலம். ஒருத்தவங்க மலேசியாவிலேருந்து அருமையாக சொல்லியிருக்காங்க, அம்மா நீங்கள் வருத்தப்படாதீங்க, சிலர் இப்படி தான் இருப்பாங்க, அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்தாதீங்கன்னு. இல்லை, ஏன்னா ஒரு பொது பணிக்கு வந்தவங்களுக்கே எங்கள் கோவிலில் நான் தொண்டு செய்யும்போதே சொல்லுவார், 4 பேர் 4 சொல்லுவாங்கம்மா, நீ எல்லாம் கோச்சிக்காதேன்னு. நான் கோச்சிக்கிறது இல்லை. நல்லதை நம்ம நினச்சி நெடு வழியே போனால் பொல்லாங்கு போகிற வழியே போவோம். இது வந்து புளியாம்பழம் மரத்தாண்டை தான் விழும், குப்பையாக செத்தையாக நம்மளாண்ட வர்றதுக்கு வராது. அவங்க சொன்ன சொல்லு அவங்க தலையில் தான் விடியும். ஆகையினால நான் வருத்தப்படல. இப்படியெல்லாம் புறம் பேசுறதுக்குன்னு ஒரு மனுஷங்க இருக்கிறாங்களே, அதுவும் அஞ்சாமல் வந்து பப்ளிக்கில் இந்த மாதிரி பேசுகிறாங்களே, இவங்க பக்கத்தில் அக்கத்துலலாம் இருக்கிறவங்க என்ன பாவத்தை பண்ணியிருக்கிறாங்களோ கடவுளே. சிவா திருச்சிற்றம்பலம்.
திருவண்ணாமலை
திருவண்ணாமலை தல தேவாரம்.
பதிகம்.
வட்டனைம்மதி சூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனை இட்டனை இகழ்ந்தார் புறமூன்றையும் அட்டனை அடியேன் மறந்து உய்வனோ, அட்டனை அடியேன் மறந்து உய்வனோ. வாணனை மதி சூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறம் மூன்றெய்த ஆனனை அடியேன் மறந்து உய்வனோ, ஆனனை அடியேன் மறந்து உய்வனோ. மத்தனை மத யானை உரித்தயம் சித்தனை திரு அண்ணாமலையனை முத்தனை முனிந்தார் புறம் மூன்றெய்த அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ. காற்றனை கலக்கும் வினை போய் அற தேற்றனை திரு அண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறம் மூன்றெய்த ஆற்றனை அடியேன் மறந்து உய்வனோ ஆற்றனை அடியேன் மறந்து உய்வனோ.
மின்னலை
மின்னனை வினை தீர்த்து என்னை ஆட்கொண்ட தென்னனை திரு அண்ணாமலையனை என்னனை இகழ்ந்தார் புறம் மூன்றெய்த அண்ணனை அடியேன் மறந்து உய்வனோ அண்ணனை அடியேன் மறந்து உய்வனோ. மன்றனை மதியாதவன் வேள்வி மேல் சென்றனை திரு அண்ணாமலையனை வென்றனை வெகுண்டார் புறம் மூன்றையும் கொன்றனை கொடியேன் மறந்து உய்வனோ கொன்றனை கொடியேன் மறந்து உய்வனோ. பிறனை விடம் உண்டனை விண்ணவர் திறனை திரு அண்ணாமலையனை ஊரனை உணரார் புறம் மூன்றெய்த ஆரணை அடியேன் மறந்து உய்வனோ ஆரணை அடியேன் மறந்து உய்வனோ. கருவினை கடல்வாய் விடம் உண்டயம் திருவினை திரு அண்ணாமலையனை உருவினை உணரார் புறம் மூன்றெய்த அருவினை அடியேன் மறந்து உய்வனோ அருவினை அடியேன் மறந்து உய்வனோ. அறுத்தனை அறவும் ஐந்தலை நாகத்தை திருத்தனை திரு அண்ணாமலையனை கருத்தனை கடியார் புறம் மூன்றெய்த.
அறுத்தலை
அருத்தனை அடியேன் மறந்து உய்வனோ, அருத்தனை அடியேன் மறந்துய்வனோ, அரக்கனை அலற விரல் ஊன்றிய திருத்தனை திரு அண்ணாமலையனை இரக்கமாயன் உடல் உரு நோய்களை துறக்கனை தொண்டனேன் மறந்து உய்வனோ, துறக்கனை தொண்டனேன் மறந்துய்வனோ. அந்த அண்ணாமலையான நான் மறக்க முடியாது.
முடியாது.
அவரு மறந்து உய்வனோ, நான் மறந்து இருப்பனோ அப்படின்னுட்டு சொல்லியிருக்காரு. அருமையான பாடல் வரிகள் ஒன்று ஒன்றும். ஏன்னா அவருடைய வரலாறை நம்ம பார்த்ததுனால ரொம்ப நீண்ட நேரம் ஆகிடும். ஆகையினால அருமையான பாடல், அவரை நான் மறந்து உய்வனோ அப்படின்றாரு. அந்த அண்ணாமலையான என்னாலையும் மறக்க முடியாது. நான் எப்பெல்லாம் நினைக்கிறனோ உடனடி அப்படி அந்த அந்த தந்தி கூட லேட்டாக தான் போகும். எங்கள் அப்பா உடனே வந்துடுவார். அப்படி நினச்ச உடனே எங்கள் அப்பா அண்ணாமலையான் வந்துடுவார். அந்த உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு அரோகரா. என் புருஷனை எப்படியாக அந்த வெள்ளத்தில் அந்த அண்ணாமலையாரை நினச்சி அந்த கல்லினோடு பூட்டி அப்படின்னு சொல்லி அந்த பதிகத்தை பாடி என் புருஷனை காப்பாற்றிட்டுன்னு வந்தார்.
2015
ராத்திரியெல்லாம் அந்த பதிகத்தை பாடி அழுதுகிட்டு இருந்தேன். என் புருஷன் அந்த வெள்ளத்திலேருந்து நல்லபடியாக திருவண்ணாமலையிலேருந்து திருவண்ணாமலையிலேருந்து ஒருத்தரை அனுப்பி, நான் திருவண்ணாமலைக்கு போகிறேன், வேளச்சேரியில் கார் ஓட்டுறேன், வாங்க நான் செங்கல்பட்டுக்கு இட்டுன்னு போகிறேன்னு இட்டுன்னு வந்து விட்டு போனார்.
2015 வேளச்சேரிலேருந்து போகிறாரு அவர். வேணாம் அது முழுகி போச்சு, வேளச்சேரி முழுகிடுச்சு
அப்படி ஒரு அருமை. எங்கள் அப்பன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர். நாங்கள் தினந்தோறும் எல்லாம் கும்பலாக உக்காந்துக்கிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ நைட்டு அண்ணாமலையாருக்கு ஃபோன் போட்டு பேசுகிற மாதிரி, அப்போல்லாம் ஃபோன்லாம் கிடையாது, ஃபோன் போட்டு பேசுகிற மாதிரி நாங்கள் உக்காந்துக்கிட்டு சொல்லுவோம்.
பசங்களுக்கு.
உனக்கு என்ன வேணும், உனக்கு படிப்பு, உனக்கு வேலை, எனக்கு இந்த வேணும் அப்படின்றத நான் எங்கள் அப்பங்கிட்ட சொல்லுவேன். எங்கள் அப்பா அடியேனாக தீர்த்து வைக்கக்கூடியவர் அந்த அண்ணாமலையான். என் சொத்து பிரச்சனையை தீர்த்து வச்சார், என் புருஷனுக்கு வேலை வாங்கி கொடுத்தார், என் பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி, நல்ல அவங்களுக்கு நல்ல குடும்பத்தை, இல்லற வாழ்க்கையில் நல்ல இன்பத்தையும் சந்தோஷத்தையும் சகல ஐஸ்வர்யத்தையும் சர்வ மங்கள மாங்கல்ய பலத்தையும் தந்தவர். நினச்ச நேரத்தில் வந்து கை கூப்பி தொழுது அழுதா ஓடி வரக்கூடியவர் அந்த அண்ணாமலையான நம்ம திருநாவுக்கரசர் பாடியிருக்காரு.
அதுக்கு அது பாடிட்டெல்லாம் கேட்டு
இந்த பதிகத்தெல்லாம் கேட்டு அண்ணாமலையாருடைய அருளை பெறுங்க.
திருவருளை பெருங்க.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும், பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.